இவ்வளவு குர்ஆன் இருக்கிற ஞானம். அது மாதிரி மனுஷனுக்கு சொல்வது சாத்தியம் இல்லை நாங்கள் சொல்றோம். அது இன்னொரு மாதிரி நாங்கள் சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து அறிவு தரத்துக்கு அந்த காலத்தில் இருந்த ஆக பெரிய விஞ்ஞானிட்ட போய் கேட்டாலும் குர்ஆன் சொன்ன விஞ்ஞான உண்மைகள் மிச்சம் அண்மையில கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லி கேள, எப்படி இன்னொரு ஆள்கிட்ட படிச்சுத்தான் குர்ஆனை ஏற்றினு வைங்களே, படிப்பிச்ச ஆளுக்கே தெரியாது, படிச்சவருக்கே இப்போ அண்மையில கண்டுபிடிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளை பத்தி ஒன்றும் தெரியாது. அப்ப எனவே அந்த மாதிரி தான் இந்த ஒவ்வொரு விஷயமும் அது போல. இப்ப இது விளங்குதா? எதிர்காலம் பற்றி கூறண்டா என்னன்னு விளங்குதா? எதிர்காலத்தில் இந்த விஷயம் நடக்கும் என்று குர்ஆன் சொல்லியிருக்கு. அதாவது திட்டமாக சொல்லும், திட்டவட்டமாக சொல்லும், கெஸ் பண்ணி அல்ல, நடக்கலாம் அப்படின்னு சொல்லாது. உதாரணமா அலிஃப்லாம் மீம் மா அலிஃப்லாம் ராவா ஞாபகம் இல்லை. குலிபத்திர் ரூம், ரோமர்கள் தோல்வி அடைந்தார்கள். வஹும் மின் பாதி கலபிஹிம் சயக்லிபூன், அவர்கள் தோல்வி அடைந்ததன் பிறகு வெற்றி பெறுவார்கள். ஃபி பித்இ சினீன், சில ஆண்டுகளுக்குள்ளால், 10 ஆண்டுகளுக்குள்ளால வெற்றி பெறுவார்கள் என்று தெளிவா சொல்லி. சரியா? அப்ப உறுதியான கருத்து அது. தப்பித்தவர் வெற்றி பெறாட்டி என்ன நடக்கும்? குர்ஆனே அவுட் ஆயிடும். அப்போ ஒரு இந்த மனிதன் ஏற்றினா அப்படி சொல்ல மாட்டான். அந்த தூதை வைத்திருக்கு, அந்த கொள்கையை அதோட அவுட். ஒரு ஆயத்துல தூதை வைக்காக, தூது தங்கிக்காக ஒரு ஆயத்தில் தங்கி இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு ரிஸ்க் ஒன்று எடுக்கக்கூடாது. மனுஷன் அப்படி ஒரு ரிஸ்க் எடுக்க மாட்டான். ரோமர்கள் கண்டிப்பாக இன்னும் 10 ஆண்டுகளுக்குள்ளால வெல்லுவார்கள். விதோசினின்னா 10 ஆண்டுகளுக்குள்ளால், 10 ஆண்டுகளுக்குள்ளால வெல்லுவார்கள். 15 ஆண்டுகளுக்குள்ளால வேண்டாம், அப்பவும் அவுட். நீங்க சொன்னது 15 வெல்லுவாங்க, அது யாருக்கும் சொல்லலாம் தான். 15 ஆண்டுல எங்க வெல்ற, 10 ஆண்டுல எங்க வெல்ற, அப்படி சொல்லி கண்டிப்பாகவே நடந்து முடிஞ்சு. நடந்து முடிஞ்சால் இப்ப சரி, குர்ஆன் சொன்ன சரி. இப்படி ஒரு மனிதன் சொல்லிடுமா இவ்வளவு உறுதிப்படுத்தி? வஹும் மின் பாதி கலபிஹிம் சயக்லிபூன், எந்த சந்தேகமும் இல்லை, சந்தேகமான சொற்களை எல்லாம் ஒன்றை போடாம். லஅல்லஹும் யக்லிபூன், சில வேளைகளில் அவர்கள் வெல்லலாம் என்றெல்லாம் சொல்லல. சயக்லிபூன் வெல்லுவார்கள் என்று சொன்ன ஃபி பித்இ சினீன், சரியா என்று இந்த மாதிரி சொன்னது. இது மாதிரி இது மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய எதிர்வு கூறல் எதிர்கால விஷயங்களை சொல்லி உண்மையாகவே நடந்திருக்கு. இப்ப உதாரணமா சூரத்துல் கமர்ல சயுஹ்ஸமுல் ஜம்உ வயுவல்லூன துபுர், அந்த கூட்டத்தின் தோல்வி அடைய செய்யப்பட்டு புறமுதுகு காட்டி ஓடுவார்கள். அந்த கூட்டத்தினர் தோல்வி அடைந்து புறமுதுகு காட்டி ஓடுவார்கள். இது எங்க இறங்கினால் மக்காட ஆரம்ப காலம், மக்காவுடைய ஆரம்ப காலத்தில் இறங்கின ஆயத்து.
அப்ப காபிர்கள் தோல்வி அடைஞ்சு புறமுதுகு காட்டி ஓடுவார்கள். மக்கான சொல்லியாச்சு. எப்படி சொல்லியாச்சு? உறுதிப்படுத்தியே சொல்லியாச்சு. வேற அந்த சந்தேகமான சொற்பிரயோகங்கள் ஒன்றுமே இல்லை. சரியா? மக்கால ரசூல்லா இருந்த சூழலுக்கு இப்படி சொல்றது மனுஷனாக நின்று சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுல தங்கி இருக்கு அந்த தூதே நடக்காட்டி தூதே பிலாண்டு வந்துடும். சரியா? ஆனா உண்மையில எங்க நடந்தது? பத்ர் யுத்தத்துல. முதலாவது பத்ர் யுத்தம் உண்மையிலே தோத்து புறமுதுகு காட்டி ஓடினார். அத உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், இந்த ஆயத்தை இறங்கினோடனே இது எங்க நடக்கும்னு நான் பார்த்துட்டு இருந்தேன், பத்ர் யுத்தம் நடந்ததுக்கு பிறகு அந்த உண்மை விளங்கு அப்படின்னு சொன்னார். அப்ப எனவே சயுஹ்ஸமுல் ஜம் வல்லூன துபுர், இப்படி நிறைய ஆயத்துக்கள் இருக்கு குர்ஆன்ல. இப்படி பல ஆயத்துக்கள் இருக்குது. எதிர்ப்பு கூறல் சொல்லுவோம். சரி, திரும்ப வரலாற்று நிகழ்வுகள் என்னது? மிச்சம் பழைய வரலாறு. இப்ப அண்மையில தான் அது ஓ அப்படி ஒரு மனிதர் இருந்தார் தான், அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததான்னு கண்டுபிடிச்சார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்று பாடம் உண்டு யார்ட்டையாலும் பேச அந்த காலத்தில் இருந்த ஒரு வரலாற்று பேராசிரியர்கிட்ட போய் படிச்சில்லை. சரியா? அப்ப நிச்சயமா ரசூலுல்லாவுக்கு அவங்களோட அறிவு பின்னணியிலிருந்து அதை சொல்ல இயலாது. அரபியலுக்கும் தெரியும் அந்த வரலாறை பற்றி, அரபியலுக்கும் தெரியாது. சரியா? அந்த கருத்து தான் வரலாற்று நிகழ்வு. அதுவும் நிறைய இப்ப துல்கர்னைன் வரலாற்று எடுத்தால், அஸ்ஹாபுல் கஹ்ஃப் பண்ண வரலாற்று எடுத்தால், இப்படி நிறைய வரலாறுகள் எடுத்தால் அது ஒரு உண்மை. சட்டங்கள் என்ன சொல்ல வாரம்னா, எப்பவுமே மனிதண்ட சட்டங்கள் அவன்ட சமூகத்தோட சேர்ந்து தான் ஓடும், சமூகத்துக்கு முந்தி ஓடாது. சமூகத்தோட சேர்ந்து ஓடும், முந்தி ஓடாது. ஒரு நாள் குர்ஆனுடைய சட்டங்கள் எப்படி போய்க்கன்னா முந்தி ஓடி அந்த காலத்து சட்டங்கள் அந்த காலத்தில் இருந்த சட்ட ஒழுங்குகளுக்கு ஏற்ப ஓடல். உதாரணமா அரசியல் பகுதியில் அந்த காலத்தில் இருந்த சட்டம் என்னன்னா, மன்னர் சட்டங்களுக்கு அப்பால் பட்டவர். மன்னர் யார்கிட்டையுமே ஆலோசனை கேட்கவோ இது ஒன்றுமே தேவை இருந்து. குர்ஆன் என்ன செஞ்சுட்டாங்க, ஷூரா என்ற ஒரு ஒழுங்கை கொண்டு வந்தது. ஷூரா என்ற ஒரு ஒழுங்கை கொண்டு வந்தது. இது ஒரு புதுமை, சட்டத்தில் ஒரு புதுமை. சரியா? சரி, இப்ப நாங்கள் அதில் மிச்ச தூரம் போயிடல. இப்ப இப்படி குர்ஆன் சட்டங்கள்ல சில புதினமான விஷயங்கள், புதிய விஷயங்களை கொண்டு வந்தது. மனிதன் எப்ப அதை சொன்னான் என்றால் 18ஆம் நூற்றாண்டுக்கு போறோம். மனுஷன் சொல்ல வந்தால் இதை 18ஆம் நூற்றாண்டுக்கு போறதுதான் மனுஷன் சொல்ல. அதுவரை மனுஷனுக்கு அந்த சட்டத்தை சொல்லக்கூடிய நிலைமை இருக்காது. சரிங்களா? இதுதான் அடுத்த அற்புதம் சொல்லி இப்படி குர்ஆனை ஒருவர் ஆராய்ந்து, இது நாலு மட்டுமல்ல, நான் இது உதாரணத்துக்கு நாலு சொன்னேன், இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய அறிவு ஞானங்களை குர்ஆனுக்குள்ளால ஒருவர் பார்க்கலாம்.
குர்ஆனுக்குள்ளால ஒருவர் படிக்கலாம், பார்க்கலாம். அப்ப அதனூடாகவும் என்ன அவருக்கு வழங்கும் என்றால், இன்னக்கலா மினல் முர்சலீன், நீங்கள் தூதர்களில் ஒருவர் தான் என்ற கருத்து நல்ல தெளிவாக வழங்கும். சரியா? இந்த கருத்தை தான் இந்த வசனங்கள் எங்களை சொல்லும். அலா சிராத்தின் முஸ்தகீம் என்றது நான் இப்ப சொன்ன மாதிரி, நேரத்தோடு சொன்னது மாதிரி, இந்த தூதர் ஒத்துக்கொண்டுட்டால் தர்க்க ரீதியான உண்மை என்னன்னா தூதர் கண்டிப்பா நேர்வழிலான் இருப்பார். அல்லாஹ்விடத்திலிருந்து வழிகாட்டல் கிடைச்சா அவர் நேர்வழியில் இருப்பார் என்றதுல ஒரு சந்தேகமும் இல்லை. எனவே அலா சிராத்தின் முஸ்தகீம் கடைசியா தெளிவாகவே இப்ப குர்ஆன் சொல்லும். இப்ப இதெல்லாம் இந்த பாருங்க, அல்லாஹ்விடமிருந்து இறங்கினான்னு தெளிவா சொல்லல, இன்னக்கலா மினல் முர்சலீன் அலா சிராத்தின் முஸ்தகீம் மட்டும் சொன்ன. இப்ப தெளிவாகவே சொல்லிச்சுது. அந்த ஆயத்துக்களை, அந்த சூறாவை, அந்த குர்ஆனை படிச்சு பார்க்கிற நேரம் யாவரையும் மிகைத்த சக்தி உடையவன், கருணை உள்ளவன், இதில் இருந்தால் இந்த சூறா வந்திருக்கோணும் என்று வழக்கம். சரியா? அதான் தன்சீல் அல் அசீஸ் ரஹீம் காட்டுற கருத்து. அதே அசீஸ் ரஹீம் சொன்ன வழங்க அல்லாவுடைய அல்லான்னு சொல்லல, அல்லான்னு சொல்லிக்க இல்ல, அல்லான்னு சொல்லல. குர்ஆனை படிச்சு பார்த்தால் யாவரையும் மிகைத்த சக்தி உடையவன், ரஹீம் மிகவும் கருணை உள்ளவன் இருந்து இறங்கி இருக்கணும் என்று விளங்கும். கருணை உள்ளவன் உங்களுக்கு லேசா விளங்கும் இல்லையா? குர்ஆன் சட்டங்களை வாசிச்சு பார்த்தால், குர்ஆன் சொல்ற விஷயங்களை படிச்சு பார்த்தால் கருணை உள்ளவன் தான் இதை இறக்கி இருக்கணும் என்று காட்டுவான். சட்டங்கள் அவ்வளவு நெகிழ்ந்து கொடுக்கிற தன்மை இருக்கும், மனித நலன்களை மட்டும் கவனிச்சிருக்கும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு உண்டு எந்த நேரமும் தயாராக இருக்கிறேன்னு குர்ஆன் சொல்லும் என்று அந்த வசனங்கள் எல்லாம் வாசிச்சு பார்த்தால் கருணை உள்ளவன் இருந்து வந்தவன் வழங்கும். யாவரையும் மிக சக்தி உடையவன் இருந்து வந்தவன் எப்படி வழங்கும்? வழங்கினா அது என்னன்னு சொல்லி இது பாருங்க. இப்ப இஸ்லாம் ஒரு 23 22 வருஷ காலத்துள்ளுக்கு முழு அரபு தீபகற்பத்தை தன்னுடைய ஆட்சியின் கீழே கொண்டு வரும். ஒரு சாதாரண மனுஷராக இருந்து, ஒரு சின்ன மனுஷனாக இருந்து, ஒரு பெரிய ஆற்றல் சக்தி ஒன்றும் இல்லாமல் தொடங்கின தூது 23 வருஷத்துல ஒரு ஆட்சியாக மாறிட்டு. ஆட்சி என்றால் ஒரு பலமான ஆட்சியாக மாறியது என்று நாங்கள் பார்க்கிறோம். சரியா? திரும்ப ரெண்டாவது, அதுக்கு பிறகு ஒரு அரை நூற்றாண்டு போறதுக்குள்ளால அதிலிருந்து ஒரு, அதாவது உமையாக்கள காலம் தொடங்கின ஆரம்பத்துல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹுனுடைய காலத்தில் தொடங்கி உமையாக்கள காலம் தொடங்குற நேரமே ஹிஜ்ரி 44 41, 41, 41ல இருந்து உமையாக்கள காலம். இது தொடங்கி ஒரு 4-5 வருஷம் போறதுக்கு ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யமாக மாறியது என்று பார்க்கிறோம். இப்போ குர்ஆன் இறங்கி 50 வருஷத்துக்கு ஒரு பெரிய ஒரு சாம்ராஜ்யம். பிறகு அந்த சாம்ராஜ்யம் உலகத்துல 1000 வருஷங்கள் நின்று பிடிச்சி, 10 நூற்றாண்டுகள் நின்று பிடிச்சி அப்படின்னு நாங்க பார்க்கிறோம். அடித்தளம் விட்டது 23 வருஷத்துல. அந்த அடித்தளம் 1000 வருஷம் நின்று பிடிச்சி நாங்க பார்க்கிறோம். அப்ப இதை எதை காட்டுது என்றால் அல்லாஹ்வுடைய சக்திக்கு பின்னுக்கு இருந்துதான் இந்த வேலையை செஞ்சு எங்களுக்கு காட்டும். அதான் அசீஸ் சொன்ன தன்சீல் அல் அசீஸ் ரஹீம் சொன்னதுக்கான காரணம் பார்த்தோம். அடுத்த பகுதிக்கு நாங்கள் வருவோம். இந்த
ஏற்றுக்கிற இயலாதானே?
இல்லை அது என்னண்டா, அந்த காலத்துல சொல்லியாச்சு, சொன்ன எதிர்காலத்துல நடந்துட்டு அப்படித்தானே, எதிர்கூட நடந்துட்டு நடக்காம இந்த எதை செஞ்சிக்கும் தூது அந்த காலத்தோடைய தோத்து இன்றைக்கு வரையும் வந்திக்கு அதோட முடிச்சு. அதான் நீங்க சொல்லுவார். அந்த காலத்துல சொன்ன இப்போ உதாரணமா முஷ்ரிக்குகள் தோத்து புறமுதுகு காட்டி ஓடுவார்கள்னு சொன்ன நேரத்தோட சொல்லிட்டேன், அதாவது மக்களை வச்சு சொல்லிட்டேன். இப்போ உதாரணத்துக்கு நடக்கலைன்னு வச்சுக்கொள்வோம். அப்ப என்ன நடந்திருக்கும்? தூதை போட்டு குழப்பி அதோட நிந்தி தோல்வி எங்களுக்கு வரையும் வந்திக்காது, அதோட தூது பொய்யாக்கி இல்லாம போய். அதை நாங்கள் இன்றைக்கு வாசிக்கிறோம், வாசிச்சா எங்களுக்கு விளங்குது. ரசூலுல்லாஹ் மக்கால வச்சே சொல்லிக்கிறாங்க, குர்ஆன் மக்கால வச்சே சொல்லிக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு அப்படி சொல்லல, சொல்லி சரியா வரையல. மனுஷன் சொன்னா சரியாகும் பிழையாகும். ஒரு மனிதன் சொல்லவும் மாட்டான். அந்த தூதை அப்படியான ஒரு அபாயமான ஒரு இடத்துல ரிஸ்க் எடுக்க மாட்டானே மனுஷன், இப்படி கட்டாயம் நடக்கும்னு சொல்ல மாட்டான். வேணுமெண்டா கெஸிங்ல சொல்லுவான், அப்படி நடக்கலாம்னு சொல்லுவான். இது மாதிரி அந்த உறுதிப்படுத்தி சொல்ல மாட்டான். அதான் அந்த ஆதாரம்னு சொல்றேன். அதே மாதிரி தான் வரலாற்று உண்மைகளும், அதே மாதிரி தான் மற்ற சட்டங்களும். சட்டங்களை நாங்கள் அந்த காலத்தோட ஒப்பிட்டு பார்ப்போம். அதாவது இன்றைக்கு ஒரு மனுஷன் அந்த சட்டத்தை சொன்னா ஆச்சரியமா பார்க்க மாட்டோம். நல்லா வளர்ந்த காலத்துல ஒரு சட்டம் வர்றது உண்மைதான். அன்றைக்கு சொன்னால் இப்பதான் மனிதன் அதை ஒத்துக்கொண்டு இருந்தா அப்ப வழங்குது மனுஷன் சொன்னதல்லன்னு சொல்லி.
பார்க்கறதுக்குள்ள சந்தர்ப்பம் தானே.
ஓ, அந்த கால மனுஷனுக்கு என்ன பிரச்சனை என்றால், அந்த காலத்துக்கு என்ன சிக்கல்னால், எங்களோட இந்த மனுஷன் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்து அவராக சொல்றா இருந்தா இப்படி சொல்ல மாட்டார், சொல்லேல அவங்களுக்கு. எங்களோட சேர்த்து இங்க இருக்கிற சட்டங்களை தான் ஒத்து அவர் சொல்லுவார். அதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை.
அவங்க எதிர்க்கிறதுக்கு ஒரு நியாயம் தானே அது.
ஓ, எதுக்கிறதுக்கு நியாயம், எதுக்கிறதுக்கு நியாயம். ஆனால் நபி அல்லன்றதுக்கு நியாயம் அல்ல அது.
அதான் நாங்க சொல்ல வந்தோம். இப்ப அடுத்தது உண்டு தொடங்குறத பாருங்க, 6வது வசனம். லிதுந்திர என்று தொடங்கும். லி என்ற சொல் காரணமாக என்று பொருள். லிதுந்திர காரணமாக. எதுக்கு அப்படியெல்லாம் நாங்க உங்களுக்கு குர்ஆன் இறக்கி வைத்தோம். இன்னக்கல மினல் முர்சலீன் அலா சிராத்தி முஸ்தகீம் தன்சீல் அல் அசீஸ் ரஹீம் லிதுந்திர, நீங்கள் எச்சரிப்பதற்காக நாங்கள் உங்களை தூதராக அனுப்பி வைத்தோம் சொல்றோம். சரியா? அப்ப அந்த லிதுந்திரிலிருந்து என்ன கருத்து தொடங்கும்னால் இப்ப அது முடிஞ்சு, அதாவது குர்ஆன் உண்மையானதுதான், அல்லாஹ்விடமிருந்து இறங்கியதுதான் அந்த கருத்து முடிஞ்சு. இப்ப முடிஞ்சிட்டு இப்ப சொல்லவாறு இன்னொரு கருத்து, ஆனால் அதோட சம்பந்தம் இல்லை. இன்னொரு கருத்து என்னது? மக்கள் இந்த குர்ஆனை எப்படி எதிர்கொண்டார்கள், அந்த காலத்தில் இருந்த மக்கள் இந்த குர்ஆனை எப்படி எதிர்கொண்டார்கள் சொல்லுவார். அது அந்த காலத்தில் இந்த மக்களை தான் சொல்றது உண்மையில. இந்த 6, 7, 8, 10 வரையும் உள்ள வசனம் அந்த காலத்துல மக்களை தான் சொல்றது. அப்ப இந்த கருத்தை நாங்க விளக்கிட்டு இந்த காலத்துக்கு பிரயோகிக்க இயலுமான்னு பார்ப்போம். எல்லாருக்கும் பிரயோகிக்க இயலாம இருக்குமே, சரியா? அப்படின்னு நாங்க சில விஷயங்களை விலகி கொள்ளலாம். விளங்கிட்டு அதிலிருந்து நாங்க சொல்லுவோம் இது இந்த காலத்துக்கு இந்த மாதிரி இந்த ஒழுங்குல பொருந்தும் அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அதான் இந்த வசனங்கள். இப்ப நாங்க இதை விரிவா பார்ப்போம். முதலாவது லிதுந்திர, தூதர் எச்சரிக்கை அனுப்பப்பட்டார்னு கருத்து. லிதுந்திர என்ற சொல் அந்த கருத்தை காட்டும். ரெண்டாவது, முன்னோர்கள் எச்சரிக்கப்படாத சமூகம், அதாவது இன்னொரு மாதிரி சொன்னால் தூதர் வராத சமூகம். அப்படிக்குதா? பாருங்க திரும்ப அந்த ஆயத்தை. லிதுந்திர கௌமன் மா உந்திர அபாவ். சரியா? எந்த சமூகத்தின் முன்னோர்கள் எச்சரிக்கப்படவில்லையோ அந்த சமூகத்துக்கு எச்சரிப்பதற்காக வந்தது.